அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகர ராசிக்கார நேயர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. பிப்ரவரி 27க்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. பொதுவாக மகர ராசிக்காரர்கள்னா யாருங்க அப்படின்னு கேட்க தோணும். நிச்சயமா சொல்ல போனா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை விட இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிஜமாவே நடந்திருக்கும்ன்றதை நீங்களே சொல்வீங்க. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நீங்க சொல்லிதாங்க எனக்கு நடந்தது, இப்பதான் எனக்கு புரியுதுன்றதை கூட நீங்களே சொல்ல ஆரம்பிப்பீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்ததை நான் சொல்றேன். மகர ராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய மனசுல எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? தங்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவர்கள் இந்த 1000 ரூபாயை ரொம்ப எளிமையா செலவு பண்ணுவாங்க. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமாங்க? இந்த 1000 ரூபாயை தனக்காக செலவு பண்ணிருக்க மாட்டாங்க. அதாவது இவங்க கிட்ட இருக்கக்கூடிய 1000 ரூபாயை எடுத்துட்டு வெளியே வருவாங்க. தன்னுடைய நண்பர்கள், தெரிஞ்சவங்கன்னு யாராக இருந்தாலும் சரி, ஒரு டீ கடைக்கு போறாங்களோ இல்ல சாப்பிட போறாங்களோ எங்க போனாலும் சரி, தான் காசை தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அடம்பிடிச்சு நிற்பாங்க. அதாவது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தாங்கிட்ட பணம் இருக்குதுன்னா அதை வச்சுக்கணுன்றதை விட தன்னால முடிஞ்ச நபர்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. முக்கியமா யாராவது ஒருத்தங்க வந்து எனக்காக சாப்பாடு வாங்கி தர முடியுமா, என்கிட்ட சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க அப்படின்னு யாராச்சும் ஒருத்தங்க கேட்டா போதும், உடனே மனம் இறங்கி போயிடுவாங்க, மனம் நொந்தும் போயிடுவாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். உதவின்னு கேட்டா ஓடி போய் செய்யக்கூடிய நபராகவும் இருப்பார்கள் இவர்கள். முக்கியமா இவர்களுக்கு கனவு, ஆசைன்னு ஒரு லட்சியம் ஒண்ணு என்ன தெரியுமாங்க இருக்கும்? சொந்தமா வீடு கட்டணுமா, இல்ல சொந்தமான ஒரு வீடு கட்டி சந்தோஷமா வாழணுமா, அதையும் இருக்கத்தான் செய்யும். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசை என்ன தெரியுமாங்க இந்த மகர ராசிக்காரர்களுக்கு? என்னுடைய வாழ்க்கையில நான் சம்பாதிக்கக்கூடிய பணத்துல பாதி பங்கு இல்ல அதுல முக்காவாசி பங்குனாலும் சரிங்க, சாப்பிடாம தூங்காம படிக்காம கஷ்டப்படுறாங்கல்ல, அவர்களுக்கு உதவியாக நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதற்காகவாவது நான் கொஞ்சம் பணம் அதிகமா சம்பாதிக்கணும்னு தான் நினைப்பாங்க. இவருடைய ஆசையும் இதுதாங்க. இதெல்லாம் என்னங்க ஆசை அப்படின்ற மாதிரி யாராச்சும் கேட்பீங்க, நிச்சயமா கேட்பீங்க. ஆனா மகராசினுடைய மனசுல இது இருக்கத்தான் செய்யும், ஒரு ஓரமாவாச்சும் இருக்கும். நிச்சயமா இந்த ஆசைகள் என்பது இவர்கிட்ட இல்லாம இருக்கவே இருக்காது. சரி, இது மட்டும்தான் இவருடைய வாழ்க்கையில ஆசையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை தவிர்த்துட்டு இருக்குதுங்க. தனக்கு பிடிச்ச பெண்ணை வாழ்க்கையில இழந்துட்டோம்ன்ற வருத்தத்துல ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். முக்கியமா இவர்கள் ஒருத்தங்க மேல ரொம்ப அதிகப்படியான அன்பையும் காதலையும் வச்சாங்க. அவர்கள் நம்ம கூட இருப்பாங்க, என்ன ஆனாலும் நமக்காக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில. ஆனா நிலைமை என்னன்னா, இவர்கள் யார் மேல அதிகமான காதலையும் அன்பையும் வச்சுட்டு காத்துட்டு இருந்தாங்களோ அவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப எளிமையா, ரொம்ப ரொம்ப எளிமையா வந்து பெரிய அளவிலான ஏமாற்றத்தையும் துன்பங்களையும் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
இவர்களுக்கு புரியவே இல்லை, என்னடா இது, இவங்க மேல நம்ம இவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம், இவங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் நினைச்சோம், ஆனா இவங்க இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்ற அளவுக்கு மகர ராசிக்காரர்கள் இந்த நாள் வரைக்குமே என்னதான் இந்த மகர ராசினுடைய மனசுல அவர்கள் இல்லை, நான் மறந்துட்டேன், நான் என்னுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவேன், எனக்கு அவங்கள பத்தின ஆசைகளும் இல்லை, எந்த ஒரு எண்ணங்களும் இல்லை, அவங்க இல்லாத என்னால் வாழ முடியாதா அப்படின்ற மாதிரி மற்றவங்ககிட்ட வாய் பேச்சுக்கு சொல்லிக்க முடியுமே தவிர இந்த மகர ராசினுடைய உண்மையான மனசுல குணத்துல தன்னுடைய விரும்பக்கூடிய அந்த பெண்ணையும் சரி ஆணையும் சரி மறக்க முடியாம இப்போ வரைக்கும் நினைச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில ஒரு சில நோய்கள் உங்களை வந்து தாக்கியிருக்கும். அதற்காக நீங்க மருத்துவரை பார்த்திருப்பீங்க. ஆனா ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் அதே நோயை வந்துகிட்டு இருந்திருக்கும். நீங்க ரொம்பவே மன உளைச்சலுக்குள்ளவே இருப்பீங்க. ஒரு சில நபர்களுக்கு இந்த நோய் வருதுன்னு டாக்டர் போய் சரி பண்ணிடுவாங்க. அடுத்த சில மாதங்களுக்கு அப்புறம் மறுபடியும் வரும். என்னடா இது, இதுக்கு முன்னாடி வந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுமே தவிர இவங்களுடைய வாழ்க்கையில வந்த நோயினுடைய அந்த முக்கியத்துவத்தை பெருசா பார்க்க மாட்டாங்க. இப்படி வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, ஏதாவது ஒரு கட்டத்துல ஏதாவது ஒரு துன்பங்களையும் பிரச்சனைகளையும் வாழ்க்கையில சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த நாள் வரைக்குமே துன்பம் விலகிடும், கஷ்டங்கள் தீர்ந்துடும், சந்தோஷம் கிடைச்சிடும், மகிழ்ச்சியாக வாழ்ந்துடலாம், பிரச்சனைகள் எல்லாமே இல்லாமல் போயிடும், தனக்கு பிடிச்ச பொண்ணுடையும் ஆணுடையும் என்னால வாழ முடியும்ன்ற மிகப்பெரிய கனவுகளையும் ஆசைகளையும் வாழ்ந்தாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா உண்மை என்னன்னா, இவர்கள் நினைச்ச எந்த ஒரு விஷயங்களும் இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கல. மனசு நொந்து போய் தான் இருக்காங்களே தவிர வேற எதுவுமே இல்லைங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசைகள் எல்லாமே ரொம்ப எளிமையா நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் கனவாக மட்டுமே இருந்த பல விஷயங்கள் நிஜமாகவே இவருடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இவர்கள் நம்பிக்கை இழந்த பல விஷயங்கள் நிஜமாகவே இவர் உயிர் கொடுத்து அதிலிருந்து இவர்கள் மீண்டு வந்து நல்லது ஏற்பட போகுது. சரி, மகராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கப் போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டமாக என்ன தெரியுமாக கிடைக்க போகுது? நீங்க இவ்வளவு நாள் வரைக்கும் எந்த ஒரு இடத்துல வேலைக்காக போராடிக்கிட்டு இருந்தீங்களோ, இந்த இடத்துல நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன்னா என் வாழ்க்கையே செட்டில்பா, நான் நினைச்ச எல்லாத்தையுமே என்னால அடைஞ்சிட முடியும், எனக்கு செய்யணும்னு நினைச்ச எல்லாத்தையுமே என்னால் செய்ய முடியும்னு ரொம்ப வருஷமா கனவு கண்டீங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நிஜ வாழ்க்கையில நிஜமா நடக்க போகுதுங்க இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. அதாவது இது நாள் வரைக்கும் இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு விஷயமே இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இதை நம்ப மாட்டாங்க, ஆனா நிஜமா இவருடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இவர்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்த இது நடந்துட்டா என்னுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு சந்தோஷத்தை விட வேற எந்த சந்தோஷமும் இருக்காதுன்னு நினைச்ச அந்த ஒரு விஷயம் இவருடைய வாழ்க்கையில நடக்க போகுது மகர ராசினுடைய வாழ்க்கையில.
அதையடுத்து மகர ராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமா தொழில்ல நாட்டம் இருக்கும், தொழில் தொடங்கலான்ற எண்ணம் இருக்கும். ஆனா தொழில் தொடங்கினா நஷ்டமாயிருமோன்ற பயத்தினாலேயே இவர்கள் பல நாட்களாகவே இந்த தொழிலை தொடங்கலாமா வேணாமான்ற ஒரு பயத்திலேயே ரொம்ப நாட்களாகவே வேண்டிக்கிட்டு இருந்தாங்க அந்த கடவுளை. ஆனா நாட்களும் வருஷங்களும் கடந்து போயிரும்ல, அது அப்படியே அந்த இடத்துல நிக்காதுல்ல. இப்படி வாழ்க்கையில நிறைய நாட்கள் தொலைச்சிட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற தொலைச்ச நாட்கள் இருந்தே எழுந்து வந்து வாழ்க்கையினுடைய அந்த வெற்றி பாதையை தொடுவார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. ஆனா இனி இழப்பதற்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நல்லதாகவே நடக்க போகுதுங்க. துன்பமாக நினைச்சுக்கிட்டு துன்பத்தை மட்டுமே வாழ்க்கையாக நினைச்சுக்கிட்டு வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷம் மட்டுமே நிறைஞ்சிருக்க போகுது. யார் யார்கிட்டயே இதற்கு முன்பு வரைக்கும் உதவிகள் கேட்டிருப்பீங்க. ஆனா யாருமே உங்களுக்கான உதவிகள் செஞ்சிருக்க மாட்டாங்க. முக்கியமா நீங்க கடன் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை தீர்த்தரலாம், சரி பண்ணிடலாம், எப்படியாவது கடன் பிரச்சனை கொடுத்துட்டா போத வாழ்க்கையில ஓரளவுக்கு என்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துரும்னு நீங்க ரொம்ப ஆசைப்பட்டீங்க. ஆனா என்னன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை என்பது ஒரு நாள் கூட தீர்வதற்கான சூழ்நிலைகளையோ வாய்ப்புகளையோ ஏற்படுத்தி கொடுக்கல. மறுபடியும் மறுபடியும் கடன் பிரச்சனையால ரொம்பவே அவதிப்பட்டாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளிகளும் முற்று தீர்வுகளையும் வாழ்க்கையில சந்திப்பாங்க. இனி கடன் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையாக அமைத்து கொண்டு வாழ்க்கையில மாற்றத்தை சந்திப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். அதை அடுத்து மகர ராசிக்காரருடைய மனசுல ஒரு காதல்ன்ற ஒரு மோகம் இருந்துச்சு. அந்த காதலித்த பெண்ணுக்காக தன் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சாங்க. காதலித்த பையனுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் காத்திருந்தாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்திருந்தாலும் கூட இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அந்த காதல்ல வெற்றி கிடைக்கலன்ற வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. நாளுக்கு நாள் அது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்படிப்பட்ட காதல் வாழ்க்கையில இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலே உங்களுக்கான வெற்றிகள் என்பது கிடைக்கும். நீங்க தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரிங்க, உங்களுடைய காதல் வாழ்க்கையில நீங்க தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி, அந்த வாழ்க்கையில காதல் வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றியே கிடைக்காதுன்னு நினைச்சு நீங்க வருத்தப்பட்டிருந்தாலும் சரிங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த வெற்றி அப்படின்ற ஒரு இடத்துக்கு நீங்க செல்வீங்க. தோல்வி அடைஞ்ச உங்களுடைய காதல் வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இதற்கு முன்பு வரைக்கும் காதல்ல நீங்க அதிகப்படியான சண்டைகள் போட்டிருப்பீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டோன்றதுக்கு அப்புறம் அவங்க கூட சேர்ந்து வாழுவோமா மாட்டோமோன்ற பயத்திலையும் அந்த ஒரு அன்புங்கிறது இப்போ உங்க மேல அதிகமாகவே இருக்கும். அதாவது யாரை இழந்திருங்களோ அவர்கள் மேல அதிகப்படியான அன்பை நீங்க வச்சிருந்திருக்கீங்க. இனி அவர்களுடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முழுவதுமான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மகர ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தன்னுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எந்த ஒரு விஷயத்த ஆசைப்பட்டாங்களோ அந்த ஒரு விஷயம் இவர்களுக்கானதாக மாறப்போகுது. ஒரு நாள் நான் துன்பம் இல்லாம சந்தோஷமா மகிழ்ச்சியா சிரிப்பேன் அப்படின்னு கனவு கண்டாங்க. ஆனா அதற்கான சாத்தியக்கூறுகள் நடக்கலை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் நினைச்ச மாதிரி மனசுல கவலைகள் எல்லாம் நீங்கி மன நிறைவுடனும் மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷமா சிரிக்கக்கூடிய நிலைமையும் உண்டாகும். அதை அடுத்து இந்த மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனையாக பார்த்த சில விஷயங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுது. திருமணமாகாமல் ரொம்ப நாட்களாகவே கஷ்டப்பட்ட இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் என்பது நடக்கும். திருமணத்துக்காக இவங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள்ல நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையில சந்திக்க முடியும். எத்தனையோ சூழ்நிலைகள்ல தனக்குன்னு உதவ யாருமே இல்லைன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனா இனி உதவுவதற்கான நண்பர்கள் என்பது கிடைப்பார்கள். இந்த மகராசினுடைய வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கையில நண்பர்கள் என்பது யாரும் இல்லைன்னு கூட இவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது மாற்றத்தை சந்திக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக இவருடைய வாழ்க்கையில சம்பள உயர்வு கிடைப்பதோடு வாழ்க்கையில எதனால் வரைக்கும் தோத்துட்டோம்னு நினைச்சவருடைய வாழ்க்கையில தோல்விகள் எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வர ஆரம்பிப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் ஒருத்தங்கிட்ட ஒரு வாக்கை கொடுத்துட்டாங்க, ஒரு விஷயத்த நான் உனக்காக செய்வேன்னு சொல்லிட்டாங்கன்னா நிச்சயமா அவங்க எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகர ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சாலும் சரிங்க இவர்களால் மட்டுமே அதை செஞ்சு முடிக்க முடியும். அப்படிப்பட்ட திறமை வாய்ந்த ஒரு நபராக மாறுவார்கள் இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களுமே நீங்கி முழுவதுமான நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் வாழ்க்கையில சந்திக்க முடியும். இது நாள் வரைக்குமே நிறைய விஷயங்களுக்கு இவர்கள் வாழ்க்கையில பல நபர்கள்கிட்ட கெஞ்சிருக்காங்க, எனக்காக இதை செய்யுங்க, எனக்காக இதை நீங்க செய்வீங்களா அப்படின்ற மாதிரி. ஆனா யாருமே இவர்களுக்கு உதவிகள் என்பது புரியவும் இல்லை, இவர்களுக்கான அன்பையும் பாசத்தையும் கூட காமிக்கல. ஆனா இனி மகர ராசிக்காரர்களுடைய பாசத்தை கிடைக்கும், அன்புன்றது கிடைக்கும். இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நடந்துப்பாங்க. இனி இவர்கள் மேல வேண்டா வெறுப்பாகவும் தேவையில்லாத சில விஷயங்களையும் பொறாமை போன்ற விஷயங்களையும் செய்ய மாட்டாங்க. அன்பின் பிணைப்பால் வாழ்க்கையில மாற்றத்தை சந்திப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். துன்பங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக வாழப்போகிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சியாக இருக்க போகிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இது நாள் வரைக்கும் கண்ட கனவுன்றது நினைவாகும் மகர ராசிக்காரர்களுக்கு. நம்பிக்கையோடு காத்திருங்கள். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக இருக்க போகுது. நம்பிக்கையோடு இருந்தவார்கள் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.